Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் வெள்ளை சோளம் பயன்படுத்தி ரொம்ப சத்தான சுவையான தோசையும் இட்லியும் எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். வெள்ளை சோளத்தில் பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு ஃபைபர் இருக்குது. நார் சத்து அதிகமாக இருக்கிறதால நமக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் எடுத்துக்கலாம். இதில் புரோட்டீன் சத்து, கால்சியம் சத்து இருக்குது. நான் சொல்லியிருக்கிற இதே மெஷர்மெண்ட்டை நீங்கள் செய்து பாருங்கள். இட்லி பாருங்கள் எந்த அளவுக்கு பூ மாதிரி சாஃப்டாக வந்திருக்குன்னு. தோசையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மொறு மொறுன்னு வந்திருக்கு. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இந்த அரிசியோட அளவுகள் பார்த்துடலாம். நான் 1/4 கிலோ அளவுள்ள ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் டம்ளரு, கப்பு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே டம்ளரில் நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளைச்சோளம் எடுத்துக்கிறேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்துக்கலாம்.
பச்சரிசிக்கு பதிலாக புழுங்கல் அரிசிலையும் நீங்கள் செய்யலாங்க. சேம் மெஷர்மெண்ட்டு தான்.
தண்ணி விட்டு நல்லா 3 to 4 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய அழுக்கு இருக்கும். நீங்கள் இதே அளவுகளை பயன்படுத்தி வெள்ளை சோளத்துக்கு பதிலாக நீங்கள் சிகப்பு சோளம் கூட செய்யலாங்க. ஆனால் சிகப்பு சோளம் பெரும்பாலும் எல்லா கடைகளும் கிடைக்கிறதில்ல. சப்போஸ் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் அதுலேயும் சேம் மெஷர்மெண்ட் வச்சு செஞ்சு பாருங்கள். அது இன்னுமே ஹெல்த்தி. நல்லா 2 தடவை சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நல்ல தண்ணி சேர்த்துக்கலாங்க. சிறுதானியன்றதால குறைஞ்சது ஒரு 6 to 7 மணி நேரம் ஊறி வரணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து நைஸாக அரைக்க முடியும். அரிசியும் சோளமும் ஒரு 5 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் உளுந்து ஊற வச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது 5 மணி நேரம் சோளமும் அரிசியும் ஊறி இருக்குது. இப்போ உளுந்து ஊற வச்சுக்கலாம். உளுந்து வந்து அரிசி எடுத்த அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி சேர்த்து நம்ம 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். உளுந்து 1 மணி நேரம் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ அரிசியும் சோளமும் எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா ஊறி வந்திருக்கு. அரிசிலையும் சோளத்துலேயும் கொஞ்சம் கல் மண் இருக்கும். நம்ம ஒரு தடவை இது போல் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு தடவை க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 2 ட்ரிப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அரிசியும் சோளமும் நான் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். அதனால் மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கிறேன். நீங்கள் அதிக அளவு செய்கிறதா இருந்தால் கிரைண்டரில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் அரைக்கும் போது நார்மல் தண்ணி சேர்க்காம ஐஸ் வாட்டர் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு மிக்சியோட அந்த மோட்ரு ஹீட் ஆகாமல் இருக்கும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சதை இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இதே போல் அடுத்த ட்ரிப்பும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசியும் சோளமும் 2 ட்ரிப்பு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ உளுந்து சேர்த்து அரைச்சிக்கலாம்.
இப்போது உளுந்தும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மாவை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு மாவு நல்லா பொங்கி வரும். உப்பு வந்து நம்ம இப்போ சேர்க்க வேண்டாம், காலையில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 8 மணி போல் அரைச்சி வச்சுருக்கேன். காலையில் பார்க்கலாங்க. மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக பொங்கி வந்திருக்குன்னு. இந்த மாவில் நம்ம பணிகாரம், இட்லி, தோசை எது வேணாலும் சுடலாங்க. ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ வெயில் காலன்றதால சிறுதானியம் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே புளிச்சிருங்க. இப்போ வந்து மணி ஒரு காலையில் 6 மணி போல் இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறேன். நம்ம எப்போ வந்து இட்லி சுட ஆரம்பிக்கிறோமோ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம மாவு எடுத்து கலந்துட்டு இட்லி சுட ஆரம்பிச்சுக்கலாம். அப்போனா தான் மாவு நமக்கு அதிகமாக புளி பேராமல் இருக்கும். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. தண்ணி வந்து எதுவுமே அதிகமாக சேர்க்க வேண்டாம், இது கரெக்டாக இருக்குது. இப்போ இட்லி சுட ஆரம்பிச்சிடலாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம வந்து இட்லி பிளேட்டில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு மாவு சேர்த்துக்கலாம். நம்ம சேனலில் நிறைய இட்லி வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நீங்கள் அந்த வீடியோவும் பாருங்கள். அதில் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட்டு பயன்படுத்தி நீங்கள் இட்லி செஞ்சு பாருங்கள். நல்லா சூப்பராகவே வரும். தோசையும் பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு வரும். இப்போ இட்லி பிளேட்டில் மாவு சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாருங்கள் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. கையில் தொட்டு பார்க்கும்போது நல்லா பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இட்லியும் தோசைக்கும் நமக்கு வந்து சைட் டிஷ் வந்து வெண்பூசணிக்காய் சாம்பார். இந்த வெயில் காலத்துக்கு வெண்பூசணிக்காய் வச்சு சாம்பார் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சட்னி எதுவும் அரைக்கல. நம்ம வீட்டில் செஞ்ச இட்லி பொடி இருக்குது, இதை வச்சு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பக்கம் தோசை கல் வச்சுருக்கேன். கல் சூடானதும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். நான் உங்களுக்கு தோசையை ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். தோசையும் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். நான் லைட்டாக வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு பக்கம் வெந்ததும் நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம்.
குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுக்குறதா இருந்தால் நம்ம சின்ன சின்ன ஊத்தப்பமாக ஊற்றிட்டு நம்ம மேலே வந்து காய்கறிகள் வச்சு கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் நல்ல கிறிஸ்பியான தோசையும் சாஃப்டான இட்லியும் வரணும்னா நான் சொன்ன மெஷர்மெண்ட்டை ஒரு தடவை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராகவே வரும். தோசை பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. இட்லியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு. நாம் இன்றைக்கி செஞ்ச வெண்பூசணிக்காய் சாம்பாரும் இட்லி பொடியும் வச்சு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம் வாங்க. நம்ம Chitra's Cooking Feast சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.